வணக்கம். ஹெட்லைன்ஸின் பிரேக்கிங் நியூஸ். தலைப்புச் செய்திகள். ஆர் கே நகர் திமுக வேட்பாளராக என் எம் கணேஷ். தமிழக மாணவர் மரணம் தற்கொலையே, டில்லி போலீசார் உறுதி. தேர்தலுக்கு பிறகு ஓபிஎஸ் அணி ஊரை விட்டு ஓடும், நாஞ்சில் சம்பத். விரிவான செய்திகள். ஆர் கே நகர் திமுக வேட்பாளராக என் எம் கணேஷ் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் நேர்காணல் அறிவாலயத்தில் பதிமூன்றாம் தேதி நடைபெற்றது. வேட்பாளர்கள் நேர்காணலுக்கு பின்னர் திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கருணாநிதியிடம் ஆலோசித்த பின்னர் திமுக வேட்பாளர் குறித்து அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். ஆர் கே நகர் அதிமுக வேட்பாளராக டிடிவி தினகரனை அக்கட்சி அறிவித்த நிலையில் ஆர் கே நகர் திமுக வேட்பாளராக மருது கணேஷ் என்கிற என் எம் கணேஷ் அவர்களை திமுக பொதுச் செயலாளர் க அன்பழகன் அறிவித்துள்ளார். இவர் ஆர் கே நகர் கிழக்கு பகுதி திமுக செயலாளராகவும் வழக்கறிஞராகவும் பணியாற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழக மாணவர் மரணம் தற்கொலையே, டில்லி போலீசார் உறுதி. டில்லியில் உள்ள ஜே என் யூவில் படித்த சேலத்தைச் சேர்ந்த மாணவர் முத்துகிருஷ்ணன் தற்கொலை செய்து கொண்டார். அவரது மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக பெற்றோரும் உறவினர்களும் புகார் தெரிவித்தனர். முத்துகிருஷ்ணன் தற்கொலை தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். முத்துகிருஷ்ணன் உடலை பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில் டில்லி போலீசார் கூறுகையில் முத்துகிருஷ்ணன் மரணம் தற்கொலைதான் என பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அவர் உடலில் எந்த காயங்களும் கண்டறியப்படவில்லை. முத்துகிருஷ்ணன் மரணம் தொடர்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சட்ட ரீதியிலான நடவடிக்கை எடுத்து வருகிறோம். மாணவரின் தந்தை அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறோம் என்று அவர் கூறினார். தமிழக அரசு பேருந்து கட்டண உயர்வை கைவிடாவிட்டால் திமுக சார்பில் அறப்போராட்டம் நடத்தப்படும் என ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். தமிழக அரசு பேருந்து கட்டண உயர்வை கைவிடாவிட்டால் திமுக சார்பில் ஜனநாயக ரீதியில் அறப்போராட்டம் நடத்தப்படும் என்று திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யும் முன்பே டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் வாட் வரியை அதிகரித்து இன்றைக்கு அடித்தட்டு மக்களும் பயணம் செய்யும் அரசு போக்குவரத்து கழகங்களில் மறைமுக கட்டண உயர்வை புகுத்தி இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு எந்த சலுகையும் வழங்காத நிலையில் அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் அரசு கொண்டு வந்திருக்கும் திரைமறைவு கட்டண உயர்வு சாமானிய மக்களை திடுக்கிட வைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னையில் சாதாரண கட்டணத்தில் இயக்கப்பட்டு வந்த பேருந்துகளை விரைவு கட்டண பேருந்துகளாக மாற்றியிருப்பதால் மூன்று ரூபாயாக இருந்த கட்டணம் ஐந்து ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது என்றார். ஒவ்வொரு ஸ்டேஜ் ரீதியிலான கட்டணங்கள் ஏழு ரூபாய் வரை அதிகமாக உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே பால் விலை ஏற்றத்தாலும் ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் இல்லாததாலும் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் இந்த பேருந்து கட்டண உயர்வால் கசக்கி பிழியப்படுகிறார்கள் என அவர் வருத்தம் தெரிவித்துள்ளார்.
இதனால் சிறு வியாபாரிகள், குறைந்த சம்பளம் வாங்கும் தொழிலாளர்கள் பெருமளவு பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாட் வரியை உயர்த்தி வறுமையில் வாடும் அடித்தட்டு மக்களை வாட்டி வதைப்பது கொடுமையானது என்று குறிப்பிட்டுள்ள ஸ்டாலின், பேருந்து கட்டண உயர்வை கைவிடவில்லை என்றால் ஜனநாயக ரீதியில் திமுக சார்பில் விரைவில் மாபெரும் அறப்போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். குடிநீர் தட்டுப்பாட்டை வலியுறுத்தி காலி குடங்களுடன் பெண்கள் போராட்டம். குடிநீர் தட்டுப்பாட்டை போக்க வலியுறுத்தி திருச்செந்தூர் அருகே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம் நகராட்சிக்கு உட்பட்ட லட்சுமிபுரம் பகுதியில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் முறையாக விநியோகிக்கப்படவில்லை என கூறப்படுகின்றது. இது குறித்து பல முறை புகார் மனுக்கள் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி பெண்கள் குற்றம் சாட்டினர். இதையடுத்து காயல்பட்டினம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட அகில இந்திய மாதர் சங்கத்தைச் சேர்ந்த பெண்கள் உட்பட ஐம்பதற்கும் மேற்பட்ட பெண்கள் அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பியும் குடிநீர் விரைந்து வழங்க வலியுறுத்தியும் காலி குடங்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தலுக்கு பிறகு ஓ பி எஸ் அணி ஊரை விட்டு ஓடும் என்று நாஞ்சில் சம்பத் தெரிவித்துள்ளார். அதிமுக மீது பிற கட்சியினர் பரப்பும் அவதூறுகளுக்கு ஆர் கே நகர் தொகுதியின் வெற்றி முற்றுப்புள்ளி வைக்கும் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் நாஞ்சில் சம்பத் தெரிவித்தார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நாஞ்சில் சம்பத், மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை போல் தினகரன் மக்கள் செல்வாக்கோடு வெற்றி பெறுவார் என தெரிவித்தார். மேலும் எம்ஜிஆர் காலத்தில் அனைத்து தொகுதிகளையும் திமுக கைப்பற்றிய போதும் அதிமுகவிற்கு வெற்றியை தந்த தொகுதி ஆர் கே நகர் எனவும், தேர்தலுக்கு பிறகு பன்னீர்செல்வம் அணியினர் ஊரை விட்டு ஓடும் நிலை ஏற்படும் எனவும் அவர் விமர்சித்தார். கோடை காலத்தில் மின்வெட்டே இருக்காது என அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கோடை காலத்தில் மின்வெட்டே இருக்காது என மின்சாரத்துறை அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தங்கமணி, மின்துறை ஊழியர்களுக்கான நேர்காணலில் எவ்வித ஒளிவு மறைவும் இல்லை எனவும், ஆர் கே நகர் தேர்தலுக்கான நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் சில விதிகளின் அடிப்படையில் நேர்காணலை நடத்த முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இது பற்றி நேர்காணலில் கலந்து கொண்டவர்களிடம் விசாரித்தாலே நேர்காணலை பற்றி தெரியும் எனவும், சென்னை மாவட்டத்தில் ஆர் கே நகர் தொகுதிக்கான நன்னடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் வெளி மாவட்டங்களில் நேர்காணலை நடத்துவதாகவும் தகுதியான நபர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு வருகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். நேர்காணலில் பங்கேற்பவர்களின் வசதிக்காக தனியார் விடுதிகளில் நேர்காணல் நடைபெற்று வருகிறது எனவும் இதில் தவறு எதுவும் இல்லை எனவும் அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார். மேலும் கோடையில் மின் விநியோகம் எக்காரணத்தை கொண்டும் தடைபடாது எனவும் தற்போது பதினெட்டாயிரம் மெகாவாட் மின்சாரம் கையிருப்பு உள்ளதாகவும் தமிழகத்துக்கு தேவை பதினான்காயிரம் மெகாவாட் மட்டுமே என்பதால் மின்வெட்டு என்ற பேச்சுக்கே இடமில்லை என அமைச்சர் தங்கமணி தெரிவித்துள்ளார்.
வானகரம் அருகே அடுத்தடுத்து இரு தொழிற்சாலைகளில் தீ விபத்து. வானகரம் அருகே அடுத்தடுத்து இரு தொழிற்சாலைகளில் கொழுந்துவிட்டு எரியும் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சென்னை மதுரவாயல் அருகே ஏசி பெட்டிகளை தயாரிக்கும் தொழிற்சாலையில் இன்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதையடுத்து ஆலையில் இருந்த ஊழியர்கள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். மளமளவென பரவிய தீ அடுத்துள்ள ரசாயன தொழிற்சாலைக்கும் பரவிய மளமளவென பரவிய தீ அடுத்துள்ள ரசாயன தொழிற்சாலைக்கும் பரவியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க போராடி வருகின்றனர். அம்பத்தூர், மதுரவாயல், பூந்தமல்லி ஆகிய மூன்று இடங்களில் இருந்து தீயணைப்பு வாகனங்களில் சென்ற தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தினால் அப்பகுதியே கரும் புகை மூட்டமாக காட்சியளிக்கிறது. புகை மூட்டத்தினால் அப்பகுதி மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டு தொழிற்சாலைகளில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்து கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் கருகி இருப்பது தெரிய வந்துள்ளது. திம்பம் மலைப்பாதையில் லாரி கவிழ்ந்து விபத்து. தமிழகம் கர்நாடகம் மாநிலத்திற்கு இடையே மூன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த திம்பம் மலைப்பாதையில் லாரி கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. திண்டுக்கல் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை தமிழகத்தையும் கர்நாடக மாநிலத்தையும் இணைக்கும் முக்கிய சாலையாகும். இச்சாலையில் இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் மற்றும் சரக்கு லாரி போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. சத்தியமங்கலம் வனப்பகுதி வழியே செல்லும் இச்சாலையில் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகளுடன் கூடிய திம்பம் மலைப்பாதை உள்ளது. இந்நிலையில் இன்று மதியம் கர்நாடக மாநிலம் மைசூரிலிருந்து பிளைவுட் ஃபாரம் ஏற்றிய லாரி கோவை செல்வதற்காக திம்பம் மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்தது. பன்னிரண்டாவது கொண்டை ஊசி வளைவில் லாரி திரும்பும் பொழுது கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்தது. டிரைவர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதன் காரணமாக மலைப்பாதையின் இருபுறம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. தகவலறிந்த ஆசனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு போக்குவரத்தை சீர்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். பண்ணாரியிலிருந்து கிரேன் வரவழைக்கப்பட்டு லாரியை நகர்த்தும் பணி நடைபெற்று வருகிறது. விபத்து காரணமாக இரு மாநில போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. குறுகிய வளைவுகளை அகலப்படுத்த வேண்டும் என்றும் மலைப்பாதையில் இடிந்துள்ள தடுப்புச் சுவர்களை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வங்கிகளின் கட்டண கொள்ளையை கண்டித்து திரைப்பட நடிகர் ஆரியின் தலைமையில் மாணவர்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம். அஞ்சல் துறைக்கு மாறுவோம், வங்கி கொள்ளையை மாற்றுவோம் என்று திரைப்பட நடிகர் ஆரியின் தலைமையில் மாணவர்களின் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள அஞ்சல் அலுவலகத்தில் நடிகர் ஆரியின் தலைமையில் மாணவர்கள் அஞ்சல் கணக்கை தொடங்கினர். பொதுவாக தேசிய வங்கிகளில் இருப்பு வைத்திருக்கும் கணக்கில் நான்கு முறை பணம் எடுத்தாலோ ஐயாயிரம் ரூபாய்க்கு குறைவாக பணத்தை வைத்திருந்தாலோ சேவை கட்டணம் செலுத்தப்படுகிறது. இதனால் நடுத்தர ஏழைகள், விவசாய குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே அஞ்சல் துறை சேமிப்பு கட்டணத்திற்கு மாறுதல் சேவை கட்டணம் கிடையாது என்றும், அஞ்சல் துறையில் கட்டணம் தொடங்க ஐம்பது ரூபாய் செலுத்தினால் போதும், எத்தனை முறை பணம் எடுத்தாலும் கட்டணம் கிடையாது என்று நடிகர் ஆரி தெரிவித்தார்.
போலாமா? வணக்கம், நான் ஆரி பேசுகிறேன். மாறுவோம் மாற்றுவோம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நோக்கி தான் இந்த இன்னைக்கு நம்ம சென்னையில் இருக்க தலைமை போஸ்ட் ஆஃபீஸில் இங்கே நாங்கள் எல்லாம் இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாமே கூடியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடிஷ்னலாக பேங்க் சார்ஜஸ் வந்து புதுசாக நம்ம மேலே திணிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து அதற்கான ஒரு குரல் கொடுக்கும் விதமாகவும் அதற்கான கோபத்தை பதிவு பண்ணும் விதமாக தான் ப்ரைவேட் பேங்க்ஸு இந்த மாதிரி எந்தெந்த பேங்க்கில் அடிஷ்னல் சார்ஜஸ் போடுறாங்களோ அந்த அக்கௌண்ட்டை வித்ட்ரா பண்ணிவிட்டு இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் புதிய அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா இருந்தால் போதும். இங்கே வந்து ஐயாயிரம் ரூபாயோ மூவாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மினிமம் பேலன்ஸ் அவங்க சொல்லலை. வெறும் ஐம்பது ரூபாய் இருந்தால் போதும், உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இப்போது மற்ற பேங்க்கில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ, இன்டர்நெட் பேங்கிங் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து இங்கே வரப்போகுது. இந்த ஏடிஎம் கார்டை வச்சு எத்தனை முறை வேணாலும் நீங்கள் பைசா எடுத்துக்கலாம், உங்கள்கிட்ட அடிஷ்னல் சார்ஜஸ் பண்ண போகிறதில்ல. அதே மாதிரி ஒரே நாளில் பத்து பேருக்கு ஒரு லேக் வீதம் டென் லேக்ஸ் வரைக்கும் நீங்கள் நெஃப்ட் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். நாற்பது ரூபாய், அதாவது நாற்பதாயிரம் ரூபாய் நீங்கள் வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரியான ஒரு பேங்க்கில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது. இது போக வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலே அதுலேருந்து ஒரு டுவெல் ருபீஸ் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட் ஆனாலோ இல்லை ஏதாவது ஒரு இறப்பு நேர்ந்தாலோ நம்ம யார் நாமினியோ அவங்களுக்கும் வந்து ஒரு டூ லேக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஃபெசிலிட்டிஸு கம்பேர் டு அதர் பேங்க்குக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த பேங்க்கோட வசதி இப்போ இருக்க சூழ்நிலைக்கு சாமானியன், அதாவது பார்த்தீங்கன்னா பேங்க், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் நாங்கள் கொடுக்குறோன்னு மற்ற பேங்க்லாம் சொல்கிறாங்க. ஜீரோ பேலன்ஸ் யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட் இருக்கிறவங்களுக்கு தான் ஜீரோ பேலன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போது விவசாயி, தினக்கூலி இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா இப்போ கவர்மெண்ட் வந்து எல்லாருமே ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கணும், சப்சிடியே பேங்க்கில் கொடுப்போம், ஆதார் கார்டை நீங்கள் அதில் இணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லோரும் சொன்னாங்க ஜன்தர் திட்டம்னு ஒன்று இப்போ வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜன்தர் திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்மளால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால அது வந்து பே கவர்மெண்ட்டோட சப்சிடி மட்டும்தான் அதில் அனுபவிச்சிக்க முடியும். அப்போ ஒரு பேங்க் மாதிரி எவ்வளோ காசு வேணாலும் போட்டு எடுக்க முடியும்னா அதற்கு ஒரு பேங்க்கோட அக்கௌண்ட் இல்லாமல் நம்மளால் இயங்கவே முடியாது. அப்போ இருக்கிற பேங்க்குங்களுடைய விஷயங்களை நம்ம கவனித்து பார்க்கும்போது போஸ்ட் ஆஃபீஸ் தாங்க இருக்கிறதுலே பெட்டராக இருக்குது. அதாவது நம்மெல்லாம் திருடங்களுக்கு பயந்து பேங்க்கில் கொண்டு போய் தான் நம்ம காசு வைப்போம். ஆனால் பேங்க்குகளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அடிஷ்னல் சார்ஜஸ் போட்டு இது மிகப்பெரிய ஒரு கொள்ளையாக இருக்குது. ஸோ இதற்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிற விதமாக இப்போ எங்கூட சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் எங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி எங்கள் எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கோம்.
திருவள்ளூர் அருகே ஓய்வு பெற்ற மத்திய பாதுகாப்பு படை வீரரின் வீட்டில் கொள்ளை, மர்ம நபர்கள் கைவரிசை. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியைச் சேர்ந்தவர் காளிதாஸ். ஓய்வு பெற்ற மத்திய பாதுகாப்பு படை வீரரான இவர் நேற்று இரவு தனது மனைவியுடன் வீட்டின் மேல்தளத்தில் தூங்குவதற்காக சென்றார். பணிக்கு சென்ற மகன்கள் வருகைக்காக பூட்டிய வீட்டின் கீழ்தளத்தில் ஜன்னலில் சாவியை வைத்துவிட்டு சென்றுள்ளார். பணிக்கு சென்றவர்கள் திரும்பிய நிலையில் கவனக்குறைவாக மீண்டும் சாவியை ஜன்னல் அருகே வைத்ததை அறிந்த மர்ம நபர்கள் வீட்டிற்குள் உரிமையாளர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போதே கதவை கதவை திறந்து உள்ளே புகுந்து பீரோவில் வைத்திருந்த பத்து சவரன் நகை, இருபதாயிரம் ரொக்க பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றனர். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த வீட்டின் உரிமையாளர் காளிதாஸ் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து கும்மிடிப்பூண்டி காவல்துறையினர் பணம், நகைகளை கொள்ளையடித்து சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள HEADLINES TV யை சப்ஸ்கிரைப் செய்வோம். நன்றி, வணக்கம்.